வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தமிழின படுகொலையின் பதினாறாம் ஆண்டு நினைவேந்தல் நாளை தயாராகும் முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் பன்னிரண்டு பேர் தொடர்பில் கொழும்பு மேலதிக நீதவான் பிறப்பித்த உத்தரவு. கிழக்கு பல்கலை மாணவர்களால் முள்ளிவாய்க்கால் கஞ்சி பகிரும் நடவடிக்கை. துபாயிலிருந்து வந்த உத்தரவு. கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச் சூட்டின் மர்மம். கொழும்பின் அதிகாரம் தேசிய மக்கள் சக்தி வசம் வெளியான தகவல். தேசிய மக்கள் சக்திக்குள் பிரச்சினை இல்லை, சுனில் வட்டகல சுட்டிக்காட்டு. சீரற்ற காலநிலை வெவ்வேறு பகுதிகளில் பதிவாகியுள்ள பாதிப்பு. யாழ் காங்கேசன்துறை நாகப்பட்டினம் கப்பல் சேவை மக்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். முள்ளிவாய்க்கால் பேரவலம் இபிடிபிக்கு ஏற்பட்டுள்ள அனுதாபம். அரசு வாகன ஏலத்தில் மோசடி, லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் முறைப்பாடு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்தில் தமிழின படுகொலையின் பதினாறாம் ஆண்டு நினைவேந்தலுக்குரிய ஏற்பாடுகள் அனைத்தும் பூர்த்தியாகியுள்ளது. அந்த வகையில் தமிழின படுகொலையின் பதினாறாம் ஆண்டு நினைவு நாளான நாளை காலை ஆறு முப்பது மணி தொடக்கம் ஒன்பது முப்பது மணி வரை முள்ளிவாய்க்கால் கப்பலடி கடற்கரை பகுதியில் இறுதிக்கட்ட யுத்தத்தின் போது உயிர் நீத்தவர்களுக்குரிய பிதிர்க்கடன் நிறைவேற்றும் கிரியைகள் இடம்பெறவுள்ளது. அதனைத் தொடர்ந்து முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்தில் காலை பத்து பதினைந்து மணிக்கு கொள்கை பிரகடனம் வாசிக்கப்படும். பத்து இருபத்தி ஒன்பது மணிக்கு நினைவொளிக்கு நினைவொளி எழுப்பப்படும். பத்து முப்பதுக்கு அகவணக்கமும் அதனைத் தொடர்ந்து பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு சம நேரத்தில் ஒற்றை சுடரொளி ஏற்றப்பட்டு இறுதியில் மலர் வணக்கம் செலுத்தப்படும். பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு தமிழின படுகொலையின் பதினாறாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் உணர்வுபூர்வமாக மேற்கொள்ளப்படவுள்ள நிலையில் அனைவரையும் பங்கு பெற்றுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த தமிழர் மரபுரிமை பேரவையின் இணைத் தலைவரும் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் குழுவின் வடகிழக்கு பொது கட்டமைப்பின் இணைத் தலைவருமான அருட்பணி சின்னத்துறை லியோ ஆம்ஸ்ட்ராங் தெரிவித்துள்ளார். முள்ளிவாய்க்கால் மண்ணில் படுகொலை செய்யப்பட்ட மக்களை நினைவு கூறுகின்ற பதினாறாம் ஆண்டு நினைவு நிகழ்விலேயே உங்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம். தமிழின படுகொலையின் நாளாகிய மே பதினெட்டு தினத்தில் நாம் அனைவரும் திரளாக ஒன்று கூடி எமக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்கவும் இந்த அநீதிக்கு நீதி வேண்டியும் மே பதினெட்டாம் நாள் இந்த திடலிலே ஒன்று கூட அழைத்து நிற்கின்றோம். கொத்து கொத்தாக கொல்லப்பட்ட மக்களை நினைவு கூறுவோம். நாம் அழிக்கப்பட்டோம் என்கின்ற அந்த விடயத்தை சர்வதேசம் வரை உரத்து செல்ல இணைந்து கொள்வோம் என தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து பத்தொன்பது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களுடன் தொடர்புடைய பயங்கரவாத நடவடிக்கைகளுக்கு உதவியதாகவும் உடந்தையாக இருந்ததாகவும் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட பத்து பெண்கள் மற்றும் இரண்டு ஆண்கள் சட்டமா அதிபரின் ஆலோசனையின் பேரில் நேற்றைய தினம் விடுவிக்கப்பட்டனர். பயங்கரவாத புலனாய்வு பிரிவு அவர்கள் மீது சுமத்தப்பட்டதாக கூறப்படும் விசாரணைகள் முடிவடைந்துள்ளதாக நீதிமன்றத்துக்கு தெரிவித்ததை அடுத்து கொழும்பு மேலதிக நீதவான் கசன் அமர்சிங்க அவர்களை விடுதலை செய்ய உத்தரவிட்டுள்ளார். முன்னதாக வழக்கு கோப்பை மறு ஆய்வு செய்த பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் ஒன்பது அன்று சட்டமா அதிபர் குறித்த பன்னிரண்டு பேருக்கும் எதிராக மேலும் எந்த சட்ட நடவடிக்கையும் எடுக்க வேண்டாம் என்று அறிவுறுத்தியிருந்தார். இந்த அறிவுறுத்தல்களின் பேரிலேயே பன்னிரண்டு பேரையும் விடுவிக்க அரசு தரப்பு நடவடிக்கை எடுத்திருந்தது. கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்களால் முள்ளிவாய்க்கால் கஞ்சி பகிரப்பட்டது. இந்த நடவடிக்கை வந்தாறு மூலைவாளாக முற்றலில் இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த நிகழ்வில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் மத தலைவர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர். கொழும்பு கொட்டாஞ்சேனையில் நேற்று இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு துபாயில் மறைந்திருக்கும் பாதாள உலக உறுப்பினர் பழனி ஷிரான் தரப்பினரின் உத்தரவின் பேரில் நடந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் நாற்பத்தி இரண்டு வயதான கனகரத்னம் சந்திரகுமார் என்பவரும் அவரது தாயான எழுபத்தி இரண்டு வயது பெண்ணும் காயமடைந்தனர். இந்த நிலையில் அவர்கள் சிகிச்சைக்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். துப்பாக்கிச்சூட்டில் காயமடைந்த நபரை இந்தியாவில் தங்கியுள்ள மோதர போக்குடு கண்ணாவின் சீடர் என்பதும் தெரிய வந்துள்ளது. அவர் தனது தாயுடன் வீட்டின் முன் நின்று கொண்டிருந்த போது மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு பேர் அவரை துப்பாக்கியால் சுட்டுவிட்டு தப்பியோடினர். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த சந்திரகுமார் ஒரு கொலைக்கு உதவிய குற்றச்சாட்டின் கீழ் கடந்த ஆண்டு கைது செய்யப்பட்டிருந்தார். கொழும்பு மாநகர சபையின் அதிகாரம் தேசிய மக்கள் சக்தி கையில் செல்வது உறுதியாகிவிட்டதாக ஆளுங்கட்சிக்கு நெருக்கமான வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. தற்போதைக்கு மாநகர சபைக்கு தெரிவான அறுபத்தி மூன்று உறுப்பினர்கள் தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவளிக்க தயாராக இருப்பதாக தெரிய வந்துள்ளது. அதன் பிரகாரம் எதிர்வரும் இரண்டாம் தேதி பெரும்பாலும் தேசிய மக்கள் சக்தியின் விராய் கெலி பல்தராஜ் கொழும்பு மாநகர மேயராக பதவியேற்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து கொழும்பு மாநகர சபையின் அதிகாரத்தை கைப்பற்றும் முயற்சிகளை மேற்கொண்டது. எனினும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் பிடிவாதம் காரணமாக குறித்த முயற்சியில் தடங்கல் ஏற்பட்டுள்ளது. ஜேவிபியினருக்கும் தேசிய மக்கள் சக்தியினருக்கும் இடையில் எவ்வித பிரச்சனையும் இல்லை என்று நாம் சிறப்பாகவே இணைந்து பயணித்து வருகின்றோம் என பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். கடந்துள்ள ஆறு மாதங்களுக்குள் தேசிய மக்கள் சக்தி மற்றும் ஜேவிபி இடையில் குழப்பம் ஏற்படும் என பலர் கருதினர். அது தொடர்பில் கதைகளை பரப்பினார்கள். இன்றளவிலும் சமூக வலைதளங்களில் பதிவுகள் தொடர்கின்றன. இந்த பதிவுகளை பார்க்கும்போது சீப்புத்தான் வருகின்றது. எமது குழுவினர் புரிந்துணர்வுடன் சிறப்பாக செயல்பட்டு தமது பணிகளை முன்னெடுத்து வருகின்றனர். எனவே வீண் விமர்சனங்கள் குறித்து நாம் அலட்டிக் கொள்ள வேண்டியதில்லை என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். தம்பலகாமம் பிரதேச செயலக பகுதியில் பெய்த கனமழையுடனான காற்றினால் வீடுகளுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். தம்பலகாமம் பிரதேச பகுதியின் கல்மடியாவ தெற்கு கிராம சேவகர் வடக்கு மற்றும் பாரதிபுரம் உட்பட பல இடங்களில் உள்ள வீடுகளின் கூரைகள் மற்றும் கட்டடங்களும் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தற்பொழுது ஏற்பட்டுள்ள காலநிலை மாற்றம் காரணமாக கிளிநொச்சி மாவட்டத்தின் சில பகுதிகளில் கருமேகம் சூழ்ந்து மந்தமான வானிலை நிலவியதாக அங்கிருக்கும் எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். மன்னாரில் இன்று காலை வீசிய பலத்த காற்று மற்றும் மழை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இன்று காலை ஆறு மணியளவில் கடும் காற்று வீசியதுடன் மழையும் பெய்துள்ளது. இதனால் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் சில மணி நேரம் மின்தடை ஏற்பட்ட நிலையில் பின்னர் மின்சாரம் வழமைக்கு திரும்பியுள்ளது. மேலும் பலத்த காற்று மற்றும் மழை காரணமாக மன்னார் போசாலை கிராம மீனவர்கள் பாதிப்பை எதிர்நோக்கியுள்ளனர். இன்றைய தினம் காலை கடற்றொழிலுக்கு சென்ற மீனவர்கள் அவசரமாக கரை திரும்பியுள்ளனர். மேலும் கரையில் நிறுத்தி வைக்கப்பட்ட டோலர் படகுகள் மற்றும் கண்ணாடி இலை படகுகள் காற்றில் சிக்கிய நிலையில் கரையில் ஒதுக்கப்பட்டது. இதனால் படகுகளுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளது. நாகை இலங்கை பயணிகள் கப்பல் சேவையில் மேலதிக பயண பொதியினை எடுத்துச் செல்ல இந்திய மத்திய அரசு மற்றும் தமிழக அரசும் அனுமதி அளித்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. நாகப்பட்டினம் காங்கேசன்துறைக்கும் இடையே சுபம் நிறுவனம் சிவகங்கை என்ற பெயரில் கப்பல் போக்குவரத்தை தொடங்கியுள்ளது. நேற்று நூறாவது நாளை முன்னிட்டு நாகப்பட்டினம் துறைமுகத்திலிருந்து காங்கேசன்துறைக்கு புறப்பட்ட கப்பலில் எண்பத்தி ஐந்து பயணிகள் பயணம் செய்தனர். விமான கட்டணத்தை விட கப்பல் கட்டணம் குறைவாக இருப்பதால் கப்பலில் பயணம் செய்யும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த கப்பலில் ஏற்கனவே பயணிகள் பத்து கிலோமீட்டர் வரை, அதாவது பத்து கிலோ வரை பயண பொதியை எடுத்துச் செல்ல அனுமதிக்கப்பட்டது. ஆனால் தற்போது இருபத்தி இரண்டு கிலோ வரை மேலதிகமாக பயண பொதியை எடுத்துச் செல்ல சுற்றுலா பயணிகளுக்கு இந்திய மத்திய அரசு மற்றும் தமிழக அரசும் அனுமதி அளித்துள்ளன. இதனால் சுற்றுலா பயணிகள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது என சுபம் கப்பல் நிறுவனத்தினர் குறிப்பிட்டுள்ளனர். முள்ளிவாய்க்கால் அவலம் எதிர்காலத்திற்கான படிப்பினையாக அமைய வேண்டும் என்று இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் தெரிவித்துள்ள ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக செயலாளர் ஸ்ரீகாந்த் பன்னீர்செல்வம் உப்பு மாபியாவிற்கு முடிவு கட்டப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். முள்ளிவாய்க்கால் அவலம் நினைவு கூறப்பட்டு வருகின்றது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இதே கால பகுதியில் இடம்பெற்ற முள்ளிவாய்க்கால் அவலம் காரணமாக ஆயிரக்கணக்கான எமது மக்கள் உயிரிழந்தனர். அவ்வாறு உயிரிழந்தவர்களை நினைவு கூறுவது, அவர்களுக்கான பிரார்த்தனைகளை முன்னெடுப்பது யாராலும் விமர்சிக்கப்பட முடியாது. அதேபோன்று அந்த பேரவலம் தொடர்பாக அடுத்த சந்ததிக்கும் கடத்தப்பட வேண்டும் என்பதற்காக முள்ளிவாய்க்கால் கஞ்சி பல்வேறு இடங்களில் வழங்கப்பட்டு வருகின்றது. இவ்வாறான நினைவேந்தல் நிகழ்வுகள் எமது இனத்தின் எதிர்காலத்திற்கான படிப்பினைகளாக அமைய வேண்டும். இவ்வாறான அவலங்கள் எவ்வாறு இடம்பெற்றன, இந்த அவலத்தை தடுப்பதற்கான முயற்சிகள் எவ்வாறு மேற்கொள்ளப்படுகின்றன, முள்ளிவாய்க்கால் பேரவலத்தை எம்மால் தடுத்து நிறுத்தி இருக்க முடியாதா போன்ற கேள்விகளுக்கு சுய விமர்சன அடிப்படையில் பதில்களை கண்டறிந்து அவற்றை எமது அடுத்த சந்ததிக்கு கடத்துவதன் மூலம் எதிர்காலத்தில் எமது மக்கள் இந்த மண்ணில் கௌரவமாக வாழ்வதற்கான சூழலை உறுதிப்படுத்த முடியுமானால் முள்ளிவாய்க்கால் அவலம் போன்ற நிகழ்வுகள் சில தரப்புகளினால் தங்களின் குறுகிய அரசியல் நலன்களுக்கும் சுய விளம்பரத்திற்கும் பயன்படுத்தப்படுவது வேதனையான விடயம். இதனை மக்கள் புரிந்து கொண்டு இவ்வாறான நிகழ்வுகளை அறிவு சார்ந்து சிந்தித்து புத்தி சாதுரியமாக கையாள வேண்டும் என்பதே எமது எதிர்பார்ப்பாகும். அதேபோன்று யுத்தம் நடைபெற்ற சூழலில் ஆனையிறவு உப்பளத்தினை மீள செயற்படுத்துவதற்கான முயற்சிகளை அப்போது பாரம்பரிய சிறு கைத்தொழில் முயற்சி அமைச்சராக இருந்த எமது செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா முன்னெடுத்திருந்தார். அவரின் முயற்சியினால் வடக்கின் வசந்தம் செயற்திட்டத்தினூடாக நூறு மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. எனினும் இரண்டாயிரத்து பதினைந்து ஆட்சி மாற்றத்தின் பின்னரே ஆனையிறவில் உப்பு உற்பத்தி ஆரம்பிக்கப்பட்டு உப்பு உற்பத்தி செய்யப்படுகின்ற உப்பு மாந்தை போன்ற பிரதேசங்களுக்கு எடுத்துச் செல்லப்பட்டு பதனிடப்பட்டு சந்தைப்படுத்தப்பட்டு வந்தது. கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் ஆனையிறவில் உற்பத்தி செய்யப்படுகின்ற உப்பை ஆனையிறவிலேயே பதனிடுவதற்கான இயந்திரங்கள் பொருத்தப்பட்டு வேலைகள் கோலாகலமாக ஆரம்பித்து வைக்கப்பட்டது. எனினும் புதிதாக கொள்வரவு செய்யப்பட்ட இயந்திரத்தில் கோளாறுகள் ஏற்பட்டிருப்பதாகவும் அதுவரையில் ஆனையிறவில் பதனிடல் செயல்பாடுகள் மேற்கொள்ளப்படாது எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை கடந்த சில தினங்களாக ஆனையிறவு உப்பு உற்பத்தியில் ஈடுபடும் பணியாளர்கள் தமக்கு தொடர்ச்சியாக தொழில் வழங்கப்படுவதில்லை எனவும் அடிப்படை உரிமைகள் கவனத்தில் கொள்ளப்படுவதில்லை எனவும் தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். உப்பை பதனிடுவதற்காக புதிதாக பொருத்தப்பட்ட பதனிடும் இயந்திரத்தில் கோளாறு ஏற்பட்டமை வாரம் முழுவதும் உப்பு உற்பத்தியில் ஈடுபடுவதற்கான சூழல் இருக்கின்ற போதிலும் பணியாளர்களின் வேலை நாட்கள் மட்டுப்படுத்தல் போன்ற செயல்பாடுகளின் பின்னணியில் உப்பு மாஃபியா செயல்படுகின்றதோ என்ற பாரிய சந்தேகம் உருவாகியுள்ள நிலையில் அவை தொடர்பாக உரிய விசாரணை முன்னெடுக்கப்பட்டு பணியாளர்களின் நியாயமான கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என்பதை வலியுறுத்தி விரும்புகின்றோம் என்றும் அவர் மேலும் வலியுறுத்தினார். அரசு வாகனங்களை விற்பனை செய்ததில் அரசாங்கத்திற்கு பெரும் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக கூறிய நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர இந்த விவகாரம் தொடர்பாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முறைப்பாட்டளிக்க உள்ளதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். பொது ஏலத்தில் வாகனங்களை விற்காமல் டெண்டர் நடைமுறையை ஏற்றுக்கொண்டதன் மூலம் அரசாங்கத்திற்கு பெரும் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இதன்படி பொது ஏலத்தில் வாகனங்கள் விற்கப்பட்டிருந்தால் அரசுக்கு சுமார் அறுநூற்று ஐம்பது முதல் எழுநூறு மில்லியன் வரை வருவாய் கிடைத்திருக்கும் என்று தயாசிரி சுட்டிக்காட்டினார். எனினும் பதினேழு வாகனங்களை விற்பனை செய்ததன் மூலம் அரசுக்கு ரூபாய் இருநூறு மில்லியன் மட்டுமே வருவாய் கிடைத்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முறைப்பாடு அளிக்க தாங்கள் எதிர்பார்த்துள்ளதாக அவர் மேலும் கூறியுள்ளார்.
இத்துடன் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.